All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. நிறைய பேர் கனவு பலன்கள் பற்றி உங்களுக்கு வரக்கூடியதை என்கிட்ட டைரெக்டாக கேட்கணுன்னு கேட்குறீங்க. அதே மாதிரி சாமி கேட்கணும், ஜாதகம் கேட்கணும், குறி கேட்கறது இதெல்லாம் கேட்குறீங்க. அப்படி வந்து கேட்கணுன்னு விருப்பப்படுறவங்க இந்த மொபைல் வந்து நம்பர் பார்த்துக்கோங்க. 86 82 87 94 83 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் டைமு வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நம்மளுடைய கனவுல பார்த்திங்கன்னா கோவிலை பார்த்தா என்ன மாதிரி அர்த்தம் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாகவே எல்லாருக்குமே தூங்கும்போது கனவு காண்றோம். ஆனால் காலையில் எழுந்திருக்கும் போதும் பலருக்கும் அந்த கனவு நினைவிருக்காது. ஒருவேளை அப்படி கனவு நினைவிருந்தால் அது மிகவும் விசேஷமானதாக தான் இருக்கும். வாழ்க்கையில் இது போன்ற கனவுகள் அரிதாகவே நனவாகவும் இருக்கும். உளவியலாளர்கள் கனவுகளுக்கு நமது ஆழ் மனதில் நிறைய தொடர்பு இருப்பதாகவும் இவற்றுக்கு ரகசியமான அர்த்தம் இருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஜோதிடத்திலும் கனவுகளுக்கு அர்த்தங்கள் இருப்பதாக நம்பப்படுதுங்க. அது நடக்க போகும் நல்ல கெட்டது எதையாவது குறிக்கலாம். கனவுகள் உடனடி ஆபத்தை பற்றி எச்சரிக்கலாம், இல்லைன்னா மகிழ்ச்சியை தரும் ஒரு நிகழ்வை குறிக்கலாம். அனைத்து கனவுகளுக்கும் அர்த்தம் இருக்காது என்பதை மறந்து விடாதீங்க. இதே உங்கள் கனவுல ஒரு கோவிலை பார்ப்பது பொதுவான அர்த்தம் தாங்க. பொதுவாக அனைத்து மதத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா கோயில்கள் தூய்மை மற்றும் பிரார்த்தனையை குறிக்குது. நீங்கள் கனவுல கோவிலை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதும் கனவுல அவற்றை எப்படி பார்க்குறீங்கிறத பொறுத்து தான் வந்து பல்வேறு விஷயங்களை நம்ம சொல்ல முடியும். கோயில்களை வழிபாட்டு தலங்களாகவோ சுற்றுலா தலங்களாகவோ அல்லது கைவிடப்பட்ட கட்டிடங்களாகவோ இருக்கலாம். பொதுவாக கோயில்களை கனவுல கண்டால் நீங்கள் உங்கள் எண்ணங்களிலும் மனதிலும் ஒருவித அமைதி, தூய்மையான உணர்வு ஏற்படலாங்க. உங்கள் உள் சுயத்தை எழுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளலாம் என்பதையும் இது குறிக்கலாம். இது ஒரு நேர்மையான ஆன்மீக அனுபவமாக இருக்கலாம். இதே கோவிலில் பிரார்த்தனை செய்வது போல் கனவு கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கனவுல ஒரு கோவிலில் பிரார்த்தனை செய்வது போல் கனவு வந்தால் நீங்கள் ரொம்ப ஆன்மீகம் சார்ந்தவராக இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு தீவிரமான சிக்கலை தீர்க்க உங்கள் உள் ஆன்மீக ஆளுமைகளை எழுப்பும் சூழ்நிலை வரப்போகிறது அப்படிங்கிறதும் இதன் அர்த்தமாக இருக்கலாம். கோவிலில் அமைதி மற்றும் தூய்மை உள்ளது. அது ஒரு வழிபாட்டு தலம். இந்த கனவை காண்பது ஆன்மீகத்தை பற்றிய சரியான அணுகுமுறையை கொண்டிருக்கு அப்படின்னு அர்த்தங்க. இதே வந்து கைவிடப்பட்ட கோவிலுக்கு நீங்கள் போகிற மாதிரி அதாவது கைவிடப்பட்ட கோயில்களில் இருப்பதை பற்றி ஒரு கனவை நீங்கள் கண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். கைவிடப்பட்ட கோவில் அப்படிங்கிறது வெறிச்சோடிய மற்றும் எதிர்மறை சக்திகள் நிறைந்த இடங்க. இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் சில பேரழிவுகள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அன்புக்குரியவங்க உங்களை விட்டு விலகலாம். நீங்கள் ஒரு கனவுல கைவிடப்பட்ட கோவிலில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் சூழ்நிலைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள்னு அர்த்தங்க. கோவில்களில் அமர்ந்து சாப்பிடுவது போல் கனவு காண்பது அப்படிங்கிறது என்ன மாதிரி பலன்கள் தரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோவில்களில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஏழைகளுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெறுது. நீங்கள் ஒரு கோவிலில் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா கோவிலில் வழங்கப்படும் உணவை சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் கனவு கண்டால் நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருக்கலாம்னு அர்த்தம். ஆனால் உதவி விரைவில் தேடி வரும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்துமே விரைவில் தீர்ந்துவிடும். அது நிதி உதவியாக இருக்கலாம், இல்லைன்னா நண்பர்களின் ஆதரவாக இருக்கலாம். இந்த கனவு ஒரு நல்ல அறிகுறியாக இருக்கும். பண்டைய கால கோவிலுக்கு செல்வது போல கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது நீங்கள் கனவுல ஒரு பழங்கால கோவிலுக்கு சென்றா இல்லைன்னா வெளியே வரீங்க அப்படின்னா நீங்கள் கடந்த கால நிகழ்வுகளில் சிக்கியிருக்கீங்க என்ன அர்த்தம். பழைய கோவில் உங்கள் கடந்த கால குணங்களை காலப்போக்கில் நீங்கள் அடைந்த முன்னேற்றத்தையும் குறிக்குது. பழமையான கோவில்கள் அப்படிங்கிறது அதாவது சேதமடைந்து இருக்கக்கூடியது. இது நமக்கும் பொருந்தும். நாம் கடந்த காலத்தில் அதிகமாக வாழ்ந்தால் நாம் நமது நிகழ்காலத்தை புறக்கணிக்கிறோம். இந்த கனவு கடந்த காலத்தை விட்டுவிட்டு தற்போதைய சூழ்நிலையை மேம்படுத்துவதன் மூலம் நம் வாழ்க்கையில் முன்னேற நீங்கள் முன்னேற செல்லும் அறிகுறிங்க. கோயில்களை கனவில் காண்பது நல்லது மற்றும் கெட்ட அர்த்தங்களை தரும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கனவுகளை நம்ம வாழ்க்கையில் புரிந்து கொண்டு சரியான முடிவுகளை எடுக்கவும் பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.